ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவையில் திருநாமங்கள் என்பது இந்த சோபகிருத் வருஷ மார்கழி மாதத்திலே திருப்பாவை உபன்யாச தொடருக்கு ஆச்சாரிய அனுகிரகத்தினால் அடியேன் எடுத்துக்கொண்ட தலைப்பு. சோபகிருத் வருஷம் என்பது எல்லோருக்கும் எல்லா விதமான சோபனங்களையும் தரக்கூடிய வருஷம். அதிலும் மார்கழி மாதம் மிகவும் மங்களமான மாதம். இந்த கலியுகத்தில் எல்லாத்தை விட பெரிய நலத்தை, பெரிய சோபனத்தை எது நமக்கு தரும் என்று கேட்டால் கலௌ சங்கீர்த்திய கேசவம் என்று புராணங்களிலே சொல்லியிருக்கிறது. ஆழ்வாரும் எம்பெருமானின் நாமங்களை சொன்னோமானால் நமக்கு அது குலம் தரும், செல்வம் தரும், நிலம் தரும், நீள் விசும்பருளும், பெருநிலம் அளிக்கும் என்றெல்லாம் சொல்லுகிறார். எல்லா விதமான நலங்களையும் நமக்கு தரக்கூடியது எம்பெருமானுடைய நாமங்கள். இந்த நாமங்களை ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய திருப்பாவையிலே கொட்டி வைத்திருக்கிறாள். திருமாலின் பல திருநாமங்களை கொண்டு திருப்பாவையின் பாசுரங்களை அனுபவித்து அந்த திருப்பாவை கதையினுடைய தொடரையும் அனுபவிக்க ஆச்சாரிய அனுகிரகத்தை வேண்டுவோம். திருப்பாவையில் திருநாமங்களை நாளை முதல் பாசுரந்தோறும் அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.